போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika பாட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போறீங்கன்னா, நம்ம வீட்லயே வந்து நம்ம முறுக்கு, லட்டு, அப்புறம் என்ன பண்ண போகிறோம், கார பூந்தி, பூந்தி, கார பூந்தி மூணுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பண்ண போகிறோம்.
கார பூந்தி.
ஸ்நாக்ஸ் வாங்க போகிறோம்னு சொன்னால் எங்கள் ஆயா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர வேணாம், போயிட்டு 2 கிலோ மாவு வாங்கிட்டு வாங்க, எல்லாமே நானே பண்ணி தரேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான ஐட்டம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். நீங்களும் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் ஆயா ஸ்டைலில் எப்படி முறுக்கு செய்கிறாங்க, லட்டு செய்கிறாங்க, அப்புறம் அந்த பூந்தி செய்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. சரியா?
ம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முறுக்கு செய்யறதுக்கு இது நம்ம ஓமமா, இதே அந்த வயிற்று வலி குடிப்பாங்க.
ஓம். ஆ, ஐயோ, நல்லது.
இந்த ஓமம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு இருக்குது, கருப்பு எள்ளு,
ஐயோ நல்லது சாமி அது.
கருப்பு எள்ளு இருக்குது. இது எதுக்காக சார் சேர்த்துறது ஓமன்?
இது ஜீரணம் ஆகிறதுக்கு.
ம்.
ஜீரணம் ஆகிறதுக்கு குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கல்ல, அது ஜீரணம் ஆகிறதுக்கு.
ஆ சரி சரி.
அது தலைக்கெல்லாம் போட்டு குளிச்சுட்டு அப்படியே அவ்வளோ பொசு பொசுன்னு இருக்கும்.
ம்.
பொரி உருண்டை பிள்ளைங்க வேணுங்கிறப்ப ஒன்று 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 சாப்பிடுவோம்.
ஆ.
கொஞ்சம் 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 செஞ்சுக்கலாம்.
ம். சரி, என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்து தரேன்.
ம். எள்ளு.
நல்லா படபடன்னு வெடிக்குது பாருமா எள்ளு.
ம். எவ்வளோ வேணுமோ அதை நம்ம வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். காசு போட்டு வாங்கிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு.
ம்.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கல் இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணணும்.
அதுக்கு தான்.
அதனால தான் இது கல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிசைய வேண்டியதான் முறுக்குக்கு.
ம். கடை தீனியெல்லாம் வீட்டில் வாங்கி கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு நல்லா வீட்டிலே செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக நல்லா இருக்கும். நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்து அது மாதிரி செய்யுங்க. கடையில் போய் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம்னா கூட செஞ்சு கொடுங்க. ரொம்ப செய்ய வேண்டியதில்லை. குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் அனுப்புகிறீங்க. நல்லா பக்குவமாக செஞ்சு குழந்தைங்க நல்லா இருக்கணும், செஞ்சு கொடுங்க. ம்.
முதல்ல கடல மாவு போட்டுக்கலாம். பிசைய முடியுமா அந்த குண்டால?
ம், பிசைஞ்சிடலான்னு நினைக்கிறேன்.
கம் அது இன்னும் ஒன்றும் அரை கிலோ பிடிக்க மாட்டேங்குது.
குண்டா பெருசாக இல்லை, குண்டா பெருசாக இல்லை சாமி.
ஆ.
சரி, பிணைஞ்சிக்கலாம் பிணைஞ்சிக்கலாம் விடு.
ம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணணும். கிலோ வந்து கடலை மாவு வந்து சேர்த்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு வந்து பச்சரிசி மாவு, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் அளவு. அது வந்து சும்மா நம்ம இந்த மொறுமொறுப்புக்காக தான் வந்து சேர்த்துறோம்.
ம், சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். இந்த பாரு, இவ்வளோ சோடாப்பு இந்தா.
ம்.
இவ்வளோ போட்டுக்கணும். அது கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
ம்.
ம், இந்த இவ்வளோ பெருங்காயம் சேர்த்துக்கணும்.
பா,
ம்.
பெருங்காயம்
இந்த சாம்பார் பொடி எடுத்து
இப்போவே போடணுமாலாம்?
போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
சரி சரி சரி. பார்த்தீங்கன்னா நமக்கு பிசையறதுக்கு நல்ல பெரிய பாத்திரமா வேணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வடை சட்டியில் மாற்றிட்டோம்.
ம், நல்லா இதெல்லாம் கலந்துக்கணுமில்ல.
இப்போ பாரு, நல்லா எள்ளெல்லாம் கலந்துருக்குது.
ம்.
அப்புறம் வேற இந்த ஆ
இந்த உப்பு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு கூட மாவு போட்டுக்கலாம். இந்த பாரு, இவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
கொஞ்சம் வேலை தான், ஆனால் செஞ்சோம்னா குண்டாவிலே பொழுதுன்னு வீட்டில் உட்காந்து மறுக்கு மறுக்குன்னு கடிச்சிட்டு உட்காந்துருக்கணும்.
ம். ம்.
இது எவ்வளோம்மா போடுற சாம்பார் பொடி?
ம். சாம்பார் பொடி போட நல்லா வாசமாக பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும். ம்.
போதுமா?
ஒரு இவ்வளோ மட்டும் போடுங்க போதும், 1 கிலோவுக்கு.
ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு.
ம்.
சும்மா அந்த ஃப்ளேவருக்காக, அந்த வாசனைக்காக.
மிளகாத்தூள் வெட்டு.
மிளகாத்தூளா? நம்ம இந்த மிளகா கூட அரைச்சிட்டே நாங்கள் இங்கே எங்களால் மிளகாத்தூளை அரைக்க முடியல. வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்தால் பரவாயில்ல, மழையே தான் வந்துட்டு இருக்குது.
இன்றைக்கெல்லாம் வறுத்துட வேண்டியது தான்.
போட்டா
ம்.
இன்னுமா?
ஆ, இன்னும் கொஞ்சம் போதும். ஆ, போதும் போதும். சாப்பிட்டு பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு சுருக்குன்னு இருக்கணும். பிள்ளைங்க சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக பிள்ளைங்க நல்லா இருக்கும்.
சுருக்கு பதமா மொத்தமாக நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கணும். மெயினான விஷயமே இதில் அதுதான், மிக்சிங் தான்.
ஆமாம்.
பதமாக மிக்ஸ் பண்ணணும். அப்பா மூக்கில் ஏறுது. நம்ம இப்போ என்ன சேர்த்துருக்கோம்? ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களுக்கு நான் அளவு சொல்லட்டுமா? 1 கிலோ பார்த்தீங்கன்னா கடல மாவு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அப்புறமா 50 கிராம் அளவுக்கு அரிசி மாவு, எள்ளு 10 கிராம், அது என்னம்மா இன்னொரு பேர், ஓமம் பார்த்தீங்கன்னா 10 கிராமு, உப்பு, அப்புறமா பெருங்காயத்தூள், சோடாப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா பிசைச்சிக்க.
ஓமம், பெருங்காயம். ம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கணும் கல் மாதிரி.
கல் மாதிரி பிசையணுமா?
ஆமாம், அப்படியே போட்டு அமுத்தணும். தண்ணி ஆட்டம்லாம் இருக்கக்கூடாது.
ஆ,
தண்ணி ஆட்டம் தான் முறுக்கு எப்படி வரும்? இந்தா இன்னும் வருஷம் பிடிச்சிட்டு வந்துரு. என்ன வேணும்? அந்த கொண்டாந்து எதில் இருந்து பிடிச்சிட்டு வா.
தண்ணி பிடிச்சிட்டு வராங்க.
ம். அப்படியே போட்டு நல்லா அமுத்தணும் அதில். இது எவ்வளோ முறுக்கு வருங்கண்ணு நம்ம அரைக்கலாம் மட்டும் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் எங்கள் ஆயாவையும் காமிங்க. சட்டி உட்காந்துட்டு
வந்து முறுக்கு நல்லா இது எவ்வளோ முறுக்கு வரும்.
ஏன் 0.5 வச்சிருக்க?
ம்.
ம், தண்ணி ஊற்று.
ஊத்துட்டா?
ஊற்று.
இவ்வளவுமா?
ஊற்றுன்னா கொஞ்சம் தண்ணியணுமில்ல. ம் ம் இரு இரு.
நீ ஊற்றுனா நம்ம ஊற்றி விட்டுருவேன்.
ம், இன்னுமே வேணாம், தேவை போதும்.
போதுமா?
ம்.
எள்ளு பரு நிறையா இருக்க மாட்டேங்குது.
ம், எள்ளு நிறையா இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
பாப்பாங்க வேற நாங்கள் ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ள எங்களுக்கு முறுக்கு லட்டு எல்லாம் செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்ட்டு போயிருக்காங்க. இன்னைக்குன்னு பார்த்து பாப்பாங்க ஸ்கூல் ஆஃப் டே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. முறுக்கு அடுப்பு பற்ற வைக்கிறப்ப வந்துடுவாங்க. இந்த அடுப்பில் செஞ்சிடலாமாங்க? பெரிய அடுப்பில் அதில் வச்சு செஞ்சிடலாம்.
எந்த பெருசுலையா?
அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு சுடலாம். மேலே எங்கள் ஆயா நின்றுட்டே இருக்கும். இங்கன்னா உட்காந்துட்டே சுட்டுருங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கும். ஆ
ஸ்டூல் போட்டு கிட்ட உட்காந்துட்டாப்புல. ஆனால் இது நிறையா எரியும். பக்கத்தில் உட்கார முடியாது. அங்கே அந்த அடுப்புலேயும் வந்து நின்றுட்டு தான் செய்யணும்.
ஆமாம், அது அப்படியே சீராக வைக்கணும்.
இது என்ன இப்படி எவ்வளோதானா? இதில் எவ்வளோமா முறுக்கு வரும்?
ம், ஐயோ எவ்வளோ முறுக்கு வரும் பாரு நீ.
கொஞ்சம் தான் வர மாட்டுது. நான்
மாவு பிணையிறது தான் கஷ்டம்.
சரி, அப்போ தண்ணி போதுமா?
ம், கொஞ்சோண்டு உப்பு இருக்குதான்னு பாரு.
சரி, நம்ம எல்லாம் பிசைஞ்சிடலாம்.
உப்பு காரம். உனக்கு காரம் எப்படின்னே தெரியாது. ஆ, உப்பு காரம்
எல்லாமே போதும்.
ஆ, இல்லை இன்னும் கொஞ்சம் போடலாமா?
ஆஹா, இதுக்கு மேலே போட்டோம்னா காரம் அடிக்க
ராஜி நீ வாயில் வச்சு பாரு கொஞ்சம்.
இல்லை இல்லை இல்லை, துர்காவுக்கு தான் தெரியும் எல்லாமே.
ஆரம்பிச்சிடும். போதும், கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ம், எல்லாம் போதும்.
காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம், போதும்.
அப்போ எங்கள் ஆயா போட்ட அளவுக்கு பர்ஃபெக்ட். இது ஒரு க்ளோஸ்அப் காமிச்சிட்டு ஷார்ட்ஸ் எடு.
இதுதான் சாமிதா, இப்படியே வச்சு வச்சு அமுத்த வேண்டியது தான்.
சரி சரி சரி, அப்போ இதை சுட்டுட்டு அதுக்கப்புறமா லட்டுக்கு பிசைஞ்சிக்கலாம்.
ஆ ம், ஆமாம், தனித்தனியாக பசையணும்.
அது அதுக்கு தனித்தனியாக பிசைஞ்சிக்கலாம். லட்டு வந்து நம்ம அரை கிலோ மாவில் பண்ண போகிறோம். அரை கிலோ வந்து பூந்தி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக மாவு எப்போ எவ்வளோ கட்டியாக இருக்குது.
இப்படி தான் இருக்கணும்.
அந்த இதெல்லாம் இல்லை, கட்டி கட்டியாக எல்லாமே எங்கள் ஆயா சூப்பராக பிசைஞ்சிட்டாங்க.
ம், அதுதான் முன்னையே நல்லா பிணைஞ்சி வச்சுக்கணும். அப்புறமேல தண்ணி ஊற்றி பிணையணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் முறுக்கு. பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க.
இத்தனை வருஷத்தில் முதல் தடவை எங்கள் வீட்டில் முறுக்கு சுடுறோம். நான் ஊருக்கு போனால் ஒன்று எங்கள் ஆயா சுட்டு தருவாங்க. முன்னொரு தடவை எங்கள் ஆயா சுட்டு கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் மாமியார் ஒரு தடவை லட்டு முறுக்கெல்லாம் சுட்டு கொடுத்து அமிச்சாங்க.
பிள்ளைங்க நல்லா விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ.
குழந்தைங்க முறுக்கு நல்லா இருக்குன்னு. நம்ம கடையில் வாங்குறது அவங்க ஜாக்கிரமாக அது இதுன்னு நல்லா கலந்துருவாங்க. இது நம்ம எதுவும் கலக்கிறதில்ல. நம்ம நல்லா நம்ம பிள்ளைங்களுக்கு வேணும்ன்ட்டு நல்லா செய்கிறோம்.
எல்லாம் செய்கிற சலுப்புக்கு தான் கடையில் வாங்கிடுறாங்க.
கொஞ்ச நேரம் மெனக்கட்டிங்கன்னா போதும் சாமி, எல்லாம் பிள்ளைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுத்துருங்க.
ம்.
எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திருவிழா அந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா இட்லி சுட்டு கறி குழம்பு வைக்கிறது, அப்படி இல்லைன்னா முறுக்கு சுடுறது, லட்டு பிடிக்கிறது, பூந்தி அரைக்கிறது, இதுதான் இருக்கும்.
அங்கெல்லாம் யாரும் கடையில் எல்லாம் கடையில் யாரும் நிறைய விரும்பி வாங்க மாட்டாங்க.
ம். தீபாவளி பொங்கல்லாம் அதான் செய்வாங்க.
மைசூர் பாக்கு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டிலே பண்ணி வச்சுங்க.
மைசூர் பாக்கு.
சின்ன மாமியார்லாம் மைசூர் பாக்கு அடிக்கடி பண்ணுவாங்க. அப்புறம் எங்கள் மாமியார் இந்த முறுக்கு சுடுறது, லட்டெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் எள்ளுருண்டை இதெல்லாமே வீட்டில் தான் வந்து செய்வாங்க.
எள்ளு உருண்டெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டா
நிறைய பேருக்கு
ம்.
5 மாதம் 6 மாதத்துக்கு கூட இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வெல்லம் தான் சேர்த்து போட்டுக்கணும். போட்டு பொட்டுக்கடல, வேர்க்கடல, எள் இவ்வளோ தான். வெல்லத்தில் தான் இடிக்கணும். வெல்லத்தில் இடித்தா அருமையாக இருக்கும்.
சரி, அடுத்தடுத்த ரெசிபி உங்களுக்கு நாங்கள் போடுறோம்.
வச்சிட்டிங்கன்னா
எப்படி நாங்கள் பண்ணுவோம், பண்ணுறப்ப உங்களுக்கு போடுறோம்.
அது வச்சிட்டோம்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்லாம்.
ம்
வீட்லேயே இருக்கிறதுக்கு சாப்பிட்லாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி வச்சிடலாம்.
ம் ம்.
அப்புறம் மாவு பிணையும் போது அதில் ஊற்றிக்கலாம்.
சரி.
ம் ஏடு.
நிறைய பேருக்கு டைம் இருக்காது செய்யறதுக்கு.
ம்.
அதனால தான்.
ம்.
என்னாட்டம் பாட்டியாக இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க.
ஆமாம்.
ஏன் எங்கே நீ பாட்டியா இருக்கிற?
ஆயாங்கெல்லாம் வச்சுக்கோங்க. ஏதோ பிள்ளைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்குறதுக்கு பார்த்து வச்சுக்கோங்க.
சரி, நம்ம இப்போ முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, ஓகே. நம்ம முறுக்குக்கான பாத்திரம்லாம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் முறுக்கு பிழியறதே இல்லை. நேற்று போய் வாங்கிட்டு வந்தோம். சுட்டா தானே இருக்கும்.
ம், இப்படி இருக்கிற முறுக்கு போட்டுக்கலாமா?
ஆ, முதல்ல ரவுண்டு, முதல்ல ரவுண்டு முறுக்கு போடலாம்.
புள்ள கொஞ்சம் இதுக்கு கேட்டுச்சுல்ல. ம்
2 லிட்டர் ஊற்றிட்டா?
ம், ஊற்று ஊற்று. நல்லா மேலே ஏஞ்சி வந்தால் தான் சார் நல்லா.
சரி சரி. இப்போ புளியறதுக்குள்ளே தான் தெரிய போகுது.
இந்த மாதிரி 2 அசல முறுக்கு போட்டுக்கலாம்.
ம்
அப்புறம் இந்த பட்டை பட்டையாக வருது பாரு, அது ஒரு 2 போட்டுக்கலாம்.
ம்.
ஆ, இதுலையே.
மாடல் மாடலாக போட்டுக்கலாங்கய்யா.
ஆ, பிள்ளைங்க அப்பா அப்பா வேணுங்கிறது எடுத்துங்க.
சரி
அது புள்ள பட்டை பட்டையாக இருக்கிறத கேட்குது.
சரி சரி, எல்லா மாடல்லையும் ஒவ்வொன்று போட்டுக்கலாம்.
ஆ, கொண்டு தொடச்சிடலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிப்ஸ் மாதிரி போடுறது. அப்புறம் இது வந்து இந்த ஏதோ ஒரு மாடல் முறுக்கு.
ம், அது ஒரு மாடல் முறுக்கு.
அப்புறம் இது வந்து இந்த நார்மலாக ஒரு முறுக்கு போடுவோம்ல அது. அப்புறம் ஸ்டார் முறுக்கு. இது வந்து மிச்சர்க்கான். இது ரெண்டும் மொத்தமாக ஒரு 6 இது வந்துச்சுங்க.
ம், அது மிச்சம் இருக்குது.
இன்னொன்று இந்தா 6 வந்துச்சு.
இந்தா.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது எந்த மாதிரி வாங்கினோம். இதிலே பித்தளையில் ஒன்று இருந்துச்சு, வாங்கலான்னு பித்தளையில் ஒன்று வாங்கலான்னு பார்த்தோம்.
ம், இதுதான் பரவாயில்ல.
ஆனால் அது அந்த மாடல்லாம் நல்லாவே இல்லை இல்லை, அதனால் இது வாங்கிட்டேன்.
சில்வர் தான் சார் பரவாயில்ல.
இது வந்து 350 ரூபா.
அது கொஞ்சம் கச்சி மாதிரி அடிக்கும் பித்தளையில்.
எங்கள் ஆயா முறுக்கு சுடுறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நேற்று 1000 ரூபா செலவு.
இப்போ நீங்கள் எங்கேயும் போய் கேட்க வேண்டியதில்லை.
ஆமாம், அடுத்த தடவை சொல்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்,
என்ன இல்லை எல்லாமே சுட போறியாம்மா?
ஆ, அதில் ரெண்டு ரெண்டு அடசல், ரெண்டு ரெண்டு அடசல் போட்டுக்கலாம்.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம். சரி
பிள்ளைங்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ அது சாப்பிட்டோம்.
சரி, இந்தா இதையும் தொடச்சிரு. ஈரம் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சூப்பராக வரும் பஸ்.
ம் ம் போதும் விடு, போதும்.
ஆ போதுமா?
ஆ சூப்பர்.
ஆ சூப்பர் முறுக்கு. யாரும் என்ன மாதிரி போட மாட்டாங்க. என்ன உழுவுல?
ஆ
ம் எண்ணெயில் அப்படி கொஞ்சம்
அம்மா நீ போ, பிஞ்சிக்கிட்டு போகாதம்மா,
அது நவுத்துக்க நவுத்துக்க, ஒவ்வொன்றும் தனித்தனி நவுத்துட்ருக்கேன்
ஸ்டார்ட் பண்ணு.
ஒட்டி விடு.
நவுத்துட்ருக்கேன். ஆ நவுத்துவிடு. ஆ
ம் அது வராது. ம் போடு, சுற்று சுற்று மாப்பெல்லாம் சுற்று.
ம் கொண்டா. இரு இரு, சுத்துற சுத்துற, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. சுத்த சுத்த அப்புறம் முறுக்கு எல்லாம் வந்துடும். இல்லை ரெண்டில் தான் வருது, மூணுலேயும் வருதா?
ம் மூணுலேயும் வருது. ஆ ஆ போதும் போதும். ஆ ம் 4 தான் வரும்.
கரெக்டாக முடிச்சிருச்சு. 4 முறுக்கு தான் வர மாட்டேங்குது. இது என்ன கூடயே சேர்ந்து இதுவும் வந்துருச்சு?
ஆ அது வலிச்சு போட்டுக்கணும்.
இல்லை அந்த அச்சு.
அது வச்சு எடுத்துக்கலாம் விடு. கொண்டா, நான் எடுக்கிறேன்.
ஆ
ம் தள்ளு தள்ளு, உள்ள தள்ளு, கரண்டியில் தள்ளி விடு. ம் இப்போ மாவு வலிச்சு போடணும். நல்லா நேராக விட்டுரு.
ஐயோ ஆ இது நான் போட்டு இப்படி போட்டா உள்ள?
ம் கரண்டி நான் எடுக்கிறேன்.
இல்லை நான் போட்டு பார்க்குறேன்.
ஆ அக்கா, இந்த இது வலிச்சுக்க முன்ன.
இப்படி போடலாம் உள்ள தண்ணி பிடிச்சி.
ஆ போடு போடு. ஆ அப்படி.
எப்படி உனக்கு ஐடியா சொல்லி கொடுத்தேன் பார்த்தியா?
ம் போடு, அப்படி தான் போடு.
நான் சுத்த முறுக்கு நல்லாவே வரல.
எப்படி எப்படி இருக்குதுன்னு பாரு முறுக்கு.
ஆ
நல்லா இருக்கும் பாரு டேஸ்ட்டாக. முறுக்கு வாசனை எப்படி வருது பாரு.
இது வாசனை சூப்பராக இருக்குல்ல.
வாசம் நல்லா இருக்கு. அதான் இந்த ஓமத்தோட வாசலாம் செம்மையாக வருது.
ஆ ஓமம் தான்.
ம் பிணையிறது
ஆமாம்,
கரெக்டாக 4 முறுக்கு தான் வருது, அதுக்கு மேலே வராதா?
அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வராது.
போதுமா?
ஆ இது வலிச்சிரு, வலிச்சு போட்டுரு.
ஐயோ இது ஒரு கோணையாக இருக்குது.
அது அமுத்து அமுத்து வந்துடும்.
அது அமுத்துனா சரியாக போயிடும் விடு.
சரி சரி சரி. நான் ஒரு தடவை கை கழுவி அரை கிலோ மாவு முடிச்சிருவேன் மாட்டேங்குது.
அது கை கழுவிக்கணும், நம்ம பக்கத்தால் தண்ணி வச்சுக்கணும்.
ஆ ம்
முறுக்கெல்லாம் எண்ணெய்.
நான் அந்த வச்சுக்கிறியா? உனக்கு வாட்டர் இல்லைனா இந்தா.
ம் முறுக்கெல்லாம் எண்ணெய் இழுக்கவே இழுக்காது கண்ணு.
என்னண்ணா?
முறுக்கு மிச்சருக்கு நீ எவ்வளோ எண்ணெய் ஊற்றினா கால் லிட்டர் கூட இழுக்காது.
ம்
ம் அமுத்து அமுத்து, சுற்றி சுற்றி இந்தா சுற்று சுற்று.
ம் இல்லை காமி அமுத்துடா.
நல்லா அகலமாக சுற்று, அது அகலம். ம் அப்படியே கை அப்படியே அப்படி. ஆ
சும்மா.
ம் ம்
ம் எப்படி சுட்டேன்? வரலையா? என்ன உழுக மாட்டேதா? வந்துருச்சு வந்துருச்சு.
இந்த எண்ணெயில் வச்சிடணும்.
ம் இந்த கொண்டா கொண்ட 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 கொண்ட.
ம் நல்லா அதை பூரா சுற்றிடு.
நல்லா கீழே விழுகுது.
ம்
நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி சுடுறதுக்கு. இங்கே தீபாவளிக்கெலாம் இனிமேல் நம்ம வந்து இந்த மாதிரி சுட்டுக்கலாம்.
ம்
கடையில் இந்தாம்மா, இதை எடுத்து போடுமா.
ம், அப்படி வந்துடணும்.
ஆ, அப்படியே விழுந்துருது. அந்த ஹோல்ஸ் இருந்தால் தான் ஒட்டிக்குது.
ஆ, ஆமாம்.
இல்லைங்க, இதுலேயுமே வருது.
இல்லை, இது ரெண்டாக விழுதா?
இப்போ பாரு, நான் போட்டு காமிக்கிறேன்.
அப்படியே அழுங்காம உள்ள விடு.
ஆ.
ம்
அது உள்ளே விடக்கூடாது. உள்ளே விடுனா தான் மாவு ஒட்டிக்குது. உள்ளே விடாம மேலேருந்து போட்டாவே சட்டுன்னு விழுந்துருது.
ம், சரி, போடு போடு போடு.
நான் ஒன்று அப்படி தான் போட்டு பார்த்தேன். உள்ளே விட்டோம்னா மாவு வேகிறதுக்கு அதுக்கு சட்டியில் ஒட்டிக்குதுங்க இந்த தட்டுலையே.
ம், நல்லா.
ம்.
ஆ அப்படி விடு.
இங்கே பாருதா, இங்கே பாரு,
ம்
ஆ,
எப்படி எப்படி கண்டுபிடிச்சேன் நான் வித்தையை.
ம், போடு போடு போடு. இன்னும் ஒன்று மட்டும் போடு.
பரவாயில்லையே.
ஆ, முறுக்கு சுடுறதுக்கு தெரியலனாலும் ஆல்ட்ரேஷன் பண்ண தெரியும் எனக்கு.
ம், நடுமத்தில் மொத்தமாக விடக்கூடாது.
எப்படியோ ஒன்று முறுக்கு வேகும். நான் உனக்கு ஒன்று சொல்லி கொடுத்துருக்கேன்லம்மா, அதை நினச்சி பாராட்டிங்க பாருதா எப்படி.
ம், அவ்வளோதான்.
ஆ,
இன்னொரு முறுக்கு
நான் யோசிச்சேன், எதை இதுல ஏன் இதனால கரண்டியில் ஒட்டுது, ஓ கரண்டியில் ஒட்டுதுன்னா இப்போ எண்ணெயில் படக்கூடாது அப்படின்னு யோசிச்சேன். கரெக்டாக வந்துருச்சு. சும்மா ஓய்.
சாமி, இன்னொரு முறுக்கு பெருசாக போட்டுட்டு அப்புறம் அவ்வளோ அதை போட்டுக்க.
ஆ,
வேறு வேறு அளவு வேறு மாதிரி போடுங்க.
ம்
வேறு ஸ்டைலில் போடலாமா?
வேறு ஸ்டைலில்.
ஆமாம்,
ஆ ஆ
சரி, இந்த ஒரு முறுக்கு போட்டுடலாம், அவ்வளோதான் முடிஞ்சுது. நவுத்தி விடுமா, விடு விடு விடு.
இரு.
இங்கே பாரு, சூப்பராக விடுவோம் பாரு, எப்படி விழுந்துச்சே.
ம்,
அடுத்த ஸ்டைல் போட்டுடலாமா? நல்லா இருக்குல்ல?
ஆ. ம்.
அந்த இது எடு, அதெல்லாம் எடுத்துரு.
அதை எடுத்துட்டு அடுத்து என்ன முறுக்கு போடலாம்?
இந்த இது வச்சுக்கோ, இந்த இது வச்சுக்கோ.
முறுக்கு மாஸ்டர் ஆகிட்டேன் நான். கற்றுக்கிட்டு ஐயோ, இன்னும் இதில் கொண்டா நம்பிடுச்சே.
ஆ, எவ்வளோ முறுக்கு வரும்? முறுக்கு பிள்ளைங்க. இந்தா இந்த முறுக்கு போடுறியா கண்ணு?
இன்னும் முறுக்கு சுட்டா கொஞ்சம் வீட்டில் நிறைய வேலை இருக்கும் போது.
இந்த முறுக்கு.
குண்டாங்கழுவுற வேலை தான் நிறையா இருக்கும்.
ஆமாம், இந்த முறுக்கு போடு.
சிப்ஸு, அந்த சிப்ஸ் எடுக்கலாம். சிப்ஸ் முறுக்கு, காயின் முறுக்கு
இது முறுக்கு சாமி. இது இது
அக்கா, அதுவும் இதே மாதிரி தான் வரும்.
அது போடலாமா? ஒரே மாதிரி வருமா?
இந்த சிங்கிள் சிங்கிளாக இருக்குல்ல, அது போடுங்க.
ஓ, வேற ஒவ்வொரு அரசல் போடலாம்.
அதே மாதிரி தான் இதுவும் வரும். ஆ ஆ, இது போடுங்க.
இது கொஞ்சம் அப்படியே இதாக வரும். இந்த
பட்டை பட்டையாக வரும். ஆ.
ஆ, அந்த மாதிரி போடலாம்.
இந்த
கொண்டா, இதுக்குள்ளே போடு.
கொஞ்சம் நனைச்சிக்கோ,
ஏன் அணைச்சி தான்
தண்ணி தண்ணி கழிச்சுக்காத.
நனைச்சிக்கிட்டு உள்ளே போடும்.
போடணுமா?
ம், அப்போ தான் ஒட்டாது.
மாவுலன்னு ஒட்டிக்குமில்ல.
அது போயிடும் போயிடும், விடு, போயிடும்.
இப்போ வந்து நம்ம காயின் முறுக்கு போட போகிறோம்.
ஆ.
நான் ஒரு முறுக்கு மாஸ்டர் ஆகிட்டேன். உங்களுக்கு முறுக்கு வேணா என்கிட்ட ஆர்டர் சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஏனமெல்லாம் கழுவி தான் ஆகணும். அதுக்குன்னு ஏனம் ஆகுதுன்னு பார்த்தா எப்படி லவுக்கு லவுக்குன்னு போடணும்ல.
அதுதான் ஏனங்களவு தான் கொஞ்சம் அதிக வேலையாக இருக்க மாட்டேங்குது. இருமா, இப்போ தானே மாஸ்டர் ஆகியிருக்கேன்.
என்ன முறுக்கு,
ஆனால் சில பேர் முறுக்கு சுடுறதுல ஆசையாக இருக்கும். வீடியோவில் பார்த்துருக்கேன்.
இந்த முறுக்கு இப்படி சுட்டு விற்றா அப்படியே சூப்பராக இருக்குது.
விற்கிறியா? நான் சொன்னேன். ஒவ்வொரு இடத்துல சுட்டுக்கலாமா?
ம்,
இது எப்படி இருக்கும்? அப்படியே ஸ்டாப் பண்ணுமாங்க? போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அது
விட்டோன்னா பிதுக்குனா
ஆ,
ஆ, ஆமாம்.
பிதுக்கிட்டே வந்துடும்.
ஆ,
கொஞ்சம் கொஞ்சம் நீ அப்படி அப்படியே நிறுத்திக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணிட்டுன்னு அப்படியே வந்துட்டு சூப்பராக வரும்.
ஆ, அப்படி தான் விடணும். நீ கொஞ்சம் கொஞ்சம் அப்பா போடுவியா?
நல்லா இருக்குல்ல? இந்த முறுக்கு நல்லா சூப்பர் அம்மையாக வந்துருக்கு.
1 கிலோ போட்டிங்கன்னா போதும் பிள்ளைங்களுக்கு. அது வாக்கில் கிடக்கும்.
இது கூட நான் கூட கஷ்டமாக இருக்குன்னு நினச்சேன். அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை, சும்மா திருப்பினா சல்லுன்னு வருது.
அது அமுத்துறது தான் கஷ்டம். இது நல்லா இருக்கும்.
இப்போ அப்படியே இதே மாதிரி மினி விளாக் நாங்கள் சுற்றுறது, இங்கே மாவு இருக்கிறது. நான் விட்டு பார்த்தா இது எப்படி?
ம்.
சாரி.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்தி வளர்த்தி விட்டு வளர்த்தி அப்படி விடு.
ம்
ஆ ஆ விடு, வேறு இடத்துல அப்படியே விடு. அப்படியே விட்டுக்கிட்டே போ சாமி, உடச்சிக்கலாம் வேணா.
இப்படியா?
ஆ, அப்படி போ, அப்படி போ, அப்படி போ.
இப்படியா?
ஆ,
என்ன உளுந்துக்கு இவ்வளோ பெருசு சொல்லுங்க.
ம் ஆ அப்படி தான் வரும்.
அப்படியே கட், அப்படியே கட்டாக கட்டாக கட் பண்ணிக்கலாம்.
ஆ கட் பண்ணிக்க.
நான் எப்படி கட் பண்ணுறது?
ஒரு ஆட்டம் ஆட்டினா கட்டாயிரும் மாப்பிள.
ஆ அவ்வளோதான். ஆ வேறு இடத்துல விடு.
இது ஏதோ விளையாடுற மாதிரி இருக்கு எனக்கு ஏதோ.
விளையாடுற மாதிரி இருக்கா?
அப்போ குட்டி குட்டி ஒன்று வருதுமா, அதெல்லாம் எப்படி வருது?
அப்படியே ஒரு ஆட்டம் ஆட்டினா கட்டாயிரும், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
அம்மா உடச்சுடுமா.
ஆ பாரு பாரு பாரு, வேணாம் விடு, நம்ம உடச்சிக்கலாம் அப்புறம்.
அதெல்லாம் அப்புறம் உடச்சிக்கலாம்.
நீ என்ன கிண்டி விடு.
ஓ, நம்ம செய்யறப்ப உடச்சி விட்டுக்கலாமா? அப்போ ஒரு பக்கமாக போடணும்ல.
ஆ
ஆ.
சரி, ஃபஸ்ட் டைம்
ஆ வளர்த்தியா போடு. இப்படி இப்படி நீட்டிக்க அப்படியே.
எப்படி நீட்டிக்கிறது பயமாக இருக்குது.
நீ இப்போ திருகுறல சாமி, திருகும்போது அப்படியே இப்படி வளர்த்தி இப்படி இப்படி விட்டுக்கணும்.
ம் சரி, நீ பண்ணிக்கோ. இந்த ஒரு அடசல் மட்டும் செஞ்சதுக்கப்புறம் முறுக்கு மாவு முடிஞ்சிருச்சு. கடைசி மாவு எங்கள் ஆயா ஒரு பெரிய முறுக்காக போட ட்ரை பண்ணுறாங்க. அம்மா கூடயே வருதே, அப்படிதான் சுத்துமா? அம்மா சுற்றி போடுமா, அதுக்கு மேலேயே மாவு போட்டுக்கிட்டேன்.
வந்துட்டே தான் இருக்கு.
ஏமா இதுதான் உனக்கு பெரிய முறுக்கா?
மாவு இல்லையாட்டுக்குது.
மாவு இல்லை. சரி பரவாயில்ல விடு.
அவ்வளோதான், மாவு இல்லை.
அவ்வளோதான். அடுத்து நம்ம பூந்தி வந்து பொரிக்க போகிறோம்.
இது கழுவிட வேண்டியது தானே, என்ன பண்ணுறது?
ஆ நம்ம பார்த்தீங்கன்னா முறுக்கு வந்து சுட்டாச்சு. இப்போ வந்து அடுத்தது பூந்திக்கு 1/2 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா பூந்தி மிச்சர் வந்து நம்ம பண்ண போகிறோம்.
பூந்தி
இன்னும் லட்டு பிடிக்கிறதா வேலை ஜாஸ்தியா? ஈஸி தானா?
அது என்ன கரைச்சிக்கணும், நல்லா கரைச்சிருந்தாத அது போட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்துடணும், வேகக்கூடாது அது ரொம்ப.
ம் ஓ, அப்போ தான் பிசைய முடியும்.
ரொம்ப முறுக்கு முறுக்குன்னு ஆகக்கூடாது. போட்டது போட்டது லவுக்கு லவுக்குன்னு எடுத்துடணும்.
ஆ
பாவு ஒரு ஏனத்தில் காய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆ சூடாக இருக்காதா?
காய்ச்சி ஆ பிசைஞ்சுக்கலாம்.
எப்படி பிசைறது?
மத்து இருந்தால் போட்டு நல்லா இடிக்கணும்.
ஆ இதில் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ கடலை மாவு, சோடாப்பு.
இந்த சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கணும்.
ம்
இந்த மிளகாத்தூள் கம்மியாக போடலாம் சாமி, பிள்ளைங்க காரம் இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் ஆமாம், நம்ம எப்படி இதுக்கு மேலே ஒரு மிளகாத்தூள் போடுவோம்ல, அவ்வளோதானா?
இந்தா இவ்வளோதான் போதும்.
சரி சரி, மிளகாத்தூள்.
பிள்ளைங்க ரொம்ப நல்ல வாசமாக இருக்குது சாமி.
இதுக்கும் சாம்பார் தூளா? ம் சாம்பார் தூள், உப்பு
போதும். இந்த போடுறேன்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ கடலை மாவு, சோடாப்பு, மிளகாத்தூள், அப்புறமா பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கோம். உப்பு வந்து தேவையான அளவு.
நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
இது எப்படிம்மா கரைக்கணும்?
இந்த இப்போ கரைச்சி காட்டுங்க.
இது இவ்வளோ உப்பா? கம்மியாகவே போடும்.
கம்மியாக வருமா?
ஏன்னா இப்போ போன தடவை நம்ம 1/2 கிலோ 1 கிலோவுக்கு நீ அவ்வளோதான் போட்டேன்.
போதும். கரைச்சிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். வேறெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அதுக்கு.
இது வந்து அந்த கரைச்ச தண்ணி. இது எப்படி எவ்வளோ எப்படி அரிசி மாவு மாதிரி
தண்ணி பிடி. ஏன் அரிசி மாவு கொஞ்சம் போடணும்.
தண்ணி போடு, எடுத்து போட. இப்பவே
அரிசி மாவு கொஞ்சம் போட்டாதான்
எங்கள் வீடியோ எடுக்கிறதுனால மறந்து போயிட்டாங்க. தனியாக செஞ்சால் ஆமாம், அதில் பாரு, அங்கே இருக்கு அந்த கவரில். அதான் அந்த பச்சை கலர் கவர்.
இல்லை, இது கொஞ்சம் போடணும். இது தர அது போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அரிசி மாவு எவ்வளோ போடணும்? அது சும்மா கொஞ்சமாக ஒரு கையளவு.
நல்லா. இவ்வளோ போதும். அரை கிலோ தான்.
ஆமாம்,
தண்ணி கொஞ்சம் பிடிக்கிற சாமி.
இந்தா பிடிக்கிறேன். இது என்ன பதத்தில் இருக்குன்னா தெரியல, ஆனால் கரைச்சி ஊற்றுவாங்க. நான் எங்கள் மாமியார் செஞ்சு பார்த்துருக்கேன்.
குண்டா சின்ன குண்டா எடுத்து தேய்ச்சி விடணும்.
அதான் அந்த பூந்தி கேரண்டி எடுத்து வந்துருக்கும்ல, நல்லா பிசையணும் மாட்டுது. கொண்டு ஊற்றுட்டா?
சாமி ஊற்று.
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம
கரெக்டாக சிந்தாத இதில் ஊற்று.
சிந்தாம தான் ஊற்றுட்டா?
ஊற்று ஊற்று ஊற்று, நீ ஊற்று.
ஊற்றுறேன். நான் ஊற்றுனதுக்கப்புறம் நீ தேய்மா, கரெக்டாக இருக்கும்.
நவர் நவர்.
பூந்தி ஏய் நல்லா இருக்கே. ஊற்றுட்டா?
இரு இரு, இது தேய்ச்சி விடலாம்.
சரி சரி. ஏ போது கம்முது. ட்ரெஸ் மாற்று, ட்ரெஸ் மாற்று. இதே அரிமா, இதில் அடிச்சு பாரு.
அப்படி வராது.
ஏன் வரும் கூட நான் அடிச்சு பார்க்குறேன்.
அதில் ஓட்டையில் கொட்டுதில்ல.
நீ கூட சொல்கிறேன். சின்ன ஓட்டை தானே இந்தா.
அது தீஞ்சு போயிருமில்ல.
எது
அப்படியே வச்சுக்கிட்டே இருந்த எண்ணெயில்.
அப்படிலாம் வரமா. இந்தா அவ்வளோதான் முடிஞ்சு பாரு. இல்லை
கொட்டு. அந்த வேர்க்கடலை இரு இரு, அமுக்கு பண்ணாதா.
அம்மா இன்னொரு குண்டாமா தான் இருக்கு, நீ வேர்க்கடலை போடுறதுக்கு பார்த்துட்டு இருக்க.
ஆமாம் ஆமாம். கொண்டா
மாவு அவ்வளோதான் நினச்சேன். இப்போ ஊத்துறேன் பாரு.
கொடு.
அது எதுக்கு?
இந்த குண்டால் கொஞ்சம் ஈரம் பண்ணு. இந்த குண்டால் இந்த கொஞ்சம் ஈரம் பண்ணு அடியில்.
ம் எடுத்துக்கிட்டா?
ம், கொண்டாந்து எடுத்துக்கோ. ம்,
ஏ தண்ணி உள்ள ஊற்றி விட்றாதா, பொட பொடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் நீ எதுக்கு வீரம் போட்டு சொன்னப்ப?
இது இருக்கட்டும், நீ போடு, நீ மாவு ஊற்று.
நீ காம ஊத்துற. ஆ நீ தேய் போதுமா?
ம், இரு இரு, போதும்.
தேய்ச்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
ம், அங்கே அந்தாண்ட சிந்தக்கூடாது.
எப்படி வருது பத்தியா? என்ன இதில் ஒன்றும் கலக்காம வெறும் மாவு பிசைஞ்சு சர்க்கரை பாகல் போட்டு அப்படிதானே?
ம்,
இல்லையா?
அதான் இனிப்பு பூந்தியா?
அப்படிதான் நினைக்கிறேன். இனிப்பு பூந்தி செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
அதுதான் பூந்தி, அதுதான் பூந்தி. இது இன்னும் கொஞ்சம் குழியாக எடுத்துருக்கணும் சாமி.
சொன்ன மாதிரி இது ரெண்டாக பிரிச்சுருக்காங்க. இனிப்பு பூந்தி தனியாக, கார பூந்தி தனியாக செஞ்சுருக்கலாமா? நிறைய ஸ்வீட் செஞ்ச மாதிரி இருந்திருக்கும்.
ஏ சாமி, இது நீ கொஞ்சம் குழியாக எடுத்துருக்கணும்.
ஆ அம்மா அங்கே குண்டாவே இல்லைம்மா. ஏங்க இந்த
ம்,
நேற்று நான் அதான் சொன்னேன், இன்னும் பெருசாக இருக்கணும்னு சொன்னேன்ல.
மாதிரி? ஆனால் அந்த கடையில் இல்லை இல்லை, நம்ம தான் தேடி தேடி.
இல்லை, இருந்ததுலே அதுதான் பெருசு.
வேறு கடையில் கூட போய் எடுத்துருக்கலாம்.
நான் அதான் சொன்னேன், அவங்க அப்பா என்ன அந்த கடையில் தான் எடுப்புன்ட்டு ஒத்த கால் நின்றுட்டு இருக்குது. நீ எதுக்கு நான் அந்த கடையிலே நின்றுட்டு இருந்தேன்? எனக்கு அது ஒரு டவுட்டு. அவனை வேற கடைக்கு போகலன்னு சொன்னேன்.
ம், இன்னும் எத்தனை கடைக்கு போய் தேடிக்கிட்டே இருப்போம்?
இதான்
ஒரே கடைக்குள்ள தான் பூந்தோம். பூந்த உடனே இல்லை இன்னும் கொஞ்சம் கிடச்சிருக்கும்ல நம்ம நினைக்கிற மாதிரி.
ஒரு கரண்டி தரதுக்கு.
அப்படியே இரு இரு, கொஞ்சம் வேகட்டும்.
கிண்டி விடணுமா? சரி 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 சரி, நான் ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல.
இது உடச்சிக்கலாம், உடச்சிக்கலாம். இது மாவு கொஞ்சமாக ஊற்றுனா சரியாக போகுது.
இங்கே பாருங்க முறுக்கு. இதில் 3 வகையான முறுக்கு இருக்குது. மேலே வந்து இந்த சிப்ஸ் முறுக்கு இருக்குது. அம்மா, இது மூடி தான் வைக்கணுமாம்மா?
இது இல்லை இல்லை, அப்படியெல்லாம் தேவையில்ல.
கொஞ்ச நேரம் ஆகணும்.
ம்,
இதுக்குள்ளே வந்து முள்ளு முறுக்கு, அப்புறம் ஊசி முறுக்கு, சப்பை முறுக்கு, குண்டு முறுக்கு, 4 முறுக்கு. நானும் பேர் வச்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கடலை ரெடி ஆயிடுச்சு.
அதை கொட்டிடு.
இதில் கொட்டிடலாம்.
ம், இப்போ இதை எடுத்து போடு.
கொட்டிட்டு எப்படி அடுத்தது முந்திரி போடலாமா?
ம் ம், முந்திரி போடு.
ஃபஸ்ட்டு முந்திரி எதுக்கு? எல்லாமே சாப்பிட்றதுக்கு தான்.
முந்திரியெல்லாம் போடுவாங்க சாமி.
இதுதான் நம்ம சத்துக்கு சாப்பிட்றது தான்.
இன்னும் கூட கொஞ்சம் தூளாக போட்டுருக்கலாம்.
சரி பரவாயில்ல, பெரிய முந்திரியே தான் இருக்கு.
ம்,
எல்லாம் சாப்பிடலாம். அடிச்சு இப்படி கீழே இறக்கி வைமா, அப்போ தான் பொரியும்.
ஆமாம் சாமி, நீ வந்து இதெல்லாம் தூக்கி தூக்கி போடக்கூடாது.
இங்கே காமி, என் மூஞ்சியே காமிச்சு, என் மூஞ்சில முந்திரி பொரியுதே.
ஆ போதும்.
போதுமா? போட்டுரு போட்டுரு போட்டுரு.
வெங்காயம் எல்லாம் நீங்கள் தூக்கி தூக்கி எரிஞ்சு போடுங்க சாமி.
திராட்சை போடலாமா?
போடு.
ம், இது பாரு உடனே முட்டை மாதிரி வரும். தெரியுதா? கிண்டி கிண்டி விடலாம். ஆ
அம்மா, இது இப்படி ஆயிடுச்சு ஏன்?
அப்படிதான் ஆகும். அப்போதான் சூப்பராக இருக்கணும். ஆ போதுமா?
ஆ, இது கருவேப்பிலை எடு.
போடுறேன் போடு போடு, எங்கே போடு? உள்ள போட்டாச்சு.
ம், கருவேப்பிலை போடு.
இப்போ கருவேப்பிலை போட்டால் இது போட்டு பூண்டு பேப்பர்லேயே வச்சுட்டு போ, எல்லாத்தையும் போட்டேன்.
ஆ, இது போடு, பூண்டு. நல்லா நசுக்கிட்டியா? ம், போடு போடு.
ஐயம்மா
தெரியும்.
மேலே வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும், அப்புறம் திங்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ம். கருவேப்பிலெல்லாம் எடுத்து போடக்கூடாது சாமி. நீங்கள்லாம் கருவேப்பிலை சீவிட்டு என்னால் எரியவே மாட்டேன்.
கீழே இறக்கி இறக்கி ஆனால் வையுமா பொரியட்டும், ஒன்றும் ஆகாது.
வச்சுக்கலாம் இதுக்கு என்ன?
மாதம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாசமாக இருக்கும். தோலோட போட்டால் தான் நல்லா இருக்குமா.
ம். ஆஃப் பண்ணிட்டியா?
ஆஃப் பண்ணிட்டேன்.
ம்.
போதுமா?
போதும்.
போதும், போட்டு போட்டு
குச்செல்லாம் கூட போட்டுக்கணும்.
எல்லாம் திங்கலாம். நடக்கிறது நடக்குது. ஆஃப் பண்ணிட்டேன். சரி, எப்படியும் அந்த சூட்லேயே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ குளுக் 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 பண்ணோம்னா நம்மளோட குளுக்கு அடுப்பு விட்டு
இந்தா இந்தா, நான் குளுக்குறேன்.
கிண்டல.
தூரமாக வந்து குளுக்கு. எப்படி இருக்கு? பயங்கரமாக இருக்கா? இதை விட உனக்கு என்ன பெரிய மிச்சர் இருக்கு?
குச்சி குச்சியா இல்லை.
இதே அதே தான்மா, ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கோம்.
குச்சி குச்சியாக உனக்கு வேணுமா?
அடுத்து செஞ்சுக்கலாம்.
அது விட்டு நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
முதல்ல தின்னு முடிப்பான். குண்டா குண்டாவாக இருக்குது. இந்த குண்டால ஒன்று இருக்குது, அந்த குண்டால ஒன்று இருக்குது.
லட்டு இல்லை.
லட்டு அடுத்தது நாளைக்கு தான்.
நாளைக்கா?
இன்னைக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகி போச்சு எல்லாருக்கும். அதனால் லட்டு நாளைக்கு செஞ்சுக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட பூந்தி முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லட்டு ரெசிபி உங்களுக்கு நாளைக்கு போடுறோம், சரிங்களா? நாங்கள் இதை சொல்லுமா சொல்லுமா.
ம். இப்போங்க நீங்கள் கடையில் வாங்கி கொடுத்தாங்க பாப்பா, பிள்ளைங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அம்மா இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, மம்மி வாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்படி செஞ்சு வச்சுட்டா பிள்ளைங்களுக்கு எது சாப்பிட்லாம் அப்படிங்கிறது ஒரு இஷ்டம். பிள்ளைங்களுக்கு இது தின்ன மாதிரி ஆயிரும், பார்த்தாவே சாப்பிட்ட மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க. பிள்ளைங்க கடையில் சாமானை விரும்பவே மாட்டாங்க. இதுதான் டேஸ்ட்டாக கேட்பாங்க.
4 வகையான முறுக்கு கலர் கலராக சுட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து பூந்திக்கு வந்து கடலைப்பருப்பு எல்லாமே வந்து போட்டிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டாட்டா.
ம். டாட்டா.